ஒரு காலத்தில் வீட்டை தவிர வெளி உலகம் தெரியாத தெய்வஜோதி இன்று தனியாக 300 கிலோமீட்டருக்கும் அதிகம் வாடகை கார் சவாரி சென்று திரும்பி வருகின்றார் தைரியமாக. தெய்வஜோதி 9ஆம் வகுப்பு மட்டுமே படித்தவர். வீட்டை தவிர இவருக்கு வெளி உலகமே தெரியாது ஒரு காலத்தில். இன்றோ கோவில்பட்டி தொடங்கி திருச்சியில் உள்ள அனைத்து ஊர்களும் அத்துப்படி. குறுகலான சந்து பொந்து சாலைகளுக்குள் கூட மிக கவனமாகவும் லாவகமாகவும் காரை செலுத்தி பயணிக்கின்றார். இவரது இந்த திறனுக்காகவே பெண்கள் தொடங்கி முதியவர்கள் பலரும் இவரது வாடிக்கையாளர்களாக இருக்கின்றனர். பொதுவாக பெண்கள் இன்று எல்லா துறைகளிலும் கோலோச்சி வருவது கண்கூடும். வாகனத்துறையில் விமானம் தொடங்கி ஆட்டோ வரை ஓட்டுகின்ற சக்தி வாய்ந்த மனுஷிகளாக இருக்கின்றார்கள் பெண்கள் என்பது நாம் அறிந்தது. ஆட்டோ, கார் முதலிய வாகனங்கள் ஓட்டுகின்ற பெண்கள் பொதுவாக தங்கள் சொந்த ஊரை சுற்றியே சவாரி செல்வதை நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். தெய்வ ஜோதியோ உள்ளூர் மட்டுமல்ல, நீண்ட தூர வெளியூர் பயணங்கள் வரை துணிச்சலாக வாடிக்கையாளர்களை ஏற்றிக்கொண்டு பத்திரமாக கொண்டு சென்று விற்று வருகின்றார். ஆச்சரியமாக இருக்கின்றதல்லவா? தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள வடக்கு திட்டங்குளம் என்ற பகுதியைச் சேர்ந்தவர் தெய்வஜோதி. இவர் மட்டுமல்ல, இவருடைய கணவரும் கணேசனும் ஒரு கார் ஓட்டுநர். மகன் சந்தோஷ் பாலாஜி 4ஆம் வகுப்பும் கவிப்பிரியா 1ஆம் வகுப்பும் படித்து வருகின்றனர். தான் காரோட்ட காரணமே தன் கணவர் கொடுத்த ஊந்துதலா என்கின்றார் தெய்வஜோதி. இவர்களுக்கு திருமணமான போது குடும்பத்தில் ஏழ்மையான சூழ்நிலை. எனவே தீப்பெட்டி ஆலை, ஆயத்த ஆடை நிறுவனம் என்று ஏதாவது ஒன்றில் பணிக்கு செல்வதாக கணவரிடம் சொல்லியிருக்கின்றார். அதற்கு அவரோ இட்லி சுட்டு கூட விற்று சுதந்திரமாக குடும்பம் நடத்து, ஆனால் எக்காரணம் முன்னிட்டும் அடுத்தவரிடம் அடிமையாக வேலைக்கு செல்ல வேண்டாம் என்றும் சொல்லியிருக்கின்றார். அடிமை சேவகம் வேண்டாம் என்பதில் உறுதியாக இருந்தார் கணேசன். இதனால் தெய்வஜோதி தையல் வகுப்புக்கு சென்று கற்றுக்கொண்டு தையல் எந்திரம் ஒன்றை வாங்கி வீட்டில் இருந்தபடியே தைத்து வந்தார். திருமணமான போது வெளிநாட்டில் வேலை பார்த்து வந்த கணேசன் திருமணத்துக்கு பின் குடும்பத்தோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு வெளிநாட்டு பயணத்திற்கு குட் பை சொன்னவர். ஊரில் சும்மா இருக்க விரும்பாமல் திரும்பியவுடன் ஆட்டோ ஒன்றை வாங்கி ஓட்ட விரும்பியுள்ளார். அதற்கு தெய்வஜோதி வீட்டிலும் அவரது வீட்டிலும் எதிர்ப்பு கிளம்பியது. ஆனால் எந்த வேலையாக இருந்தாலும் கேவலம் இல்லை என்று சொல்லிவிட்டு தன் முடிவில் உறுதியாக நின்று ஆட்டோ வாங்கி ஓட்டினார் கணேசன். அப்போது அவர் இல்லாத நேரங்களில் ஆட்டோவை எடுத்து வீட்டுக்கு ஓரமாக கொண்டு விடுவது தெய்வஜோதியின் வேலையாக இருந்து வந்தது. ஆட்டோவை முதலில் தள்ளி நிறுத்தியவர் அதன் பின் அதை ஓட்டி பார்க்க ஆசைப்பட்டார். மனைவியின் ஆர்வத்தை பார்த்த கணேசன் சவாரி முடித்துவிட்டு வந்து இரவு நேரங்களில் ஆட்டோ ஓட்ட கற்றுக் கொடுத்தார். பின் ஓட்டுநர் உரிமம் பெற்று தந்துள்ளார். 2016 கோவில்பட்டி நகரத்தில் ஆட்டோ ஓட்ட தொடங்கினார் தெய்வஜோதி. கோவில்பட்டியில் முதன் முதலில் ஆட்டோ இயக்கிய பெண் என்ற பெருமைக்கு அவரே சொந்தக்காரரானார். முதலில் கணவருக்கு உதவியாக பள்ளி குழந்தைகளை பள்ளிகளில் விட்டு வீட்டுக்கு அழைத்து வந்தார் தெய்வஜோதி. பின் அவசர தேவைகளுக்கு சவாரி செல்ல தொடங்கினார். கணவர் கணேசன் வேலையாக இருக்கின்ற நாட்களை தனியாக தெய்வஜோதி முழு நேரம் முழு ஆட்டோவை எடுத்துக்கொண்டு சவாரி செல்ல தொடங்கினார். பிறகு அவரது கவனம் கார் மீது திரும்பியது. தனது ஆசையை கணவரிடம் தயங்கியபடி தெரிவித்தார். அதற்கென்ன, கற்றுக்கொண்டால் போயிற்று என்று சொன்னார் கணேசன். அடுத்த நாளே தெய்வஜோதிக்கு கார் ஓட்ட கற்றுக் கொடுத்தார். பிறகு வாடகை கார் ஓட்டுவதற்கான உரிமம் பெற்றார்.
2017 இருந்து கணேசன் தெய்வஜோதி இருவருமே ஆட்டோ கார் என்று மாற்றி மாற்றி ஓட்டுகின்றனர். வேலைக்கு செல்லும் பெண்கள் தங்களை போன்ற ஒரு பெண் தைரியமாக கார் ஓட்ட ஆரம்பித்ததை ஆச்சரியத்துடன் பார்த்ததோடு தெய்வஜோதியின் நிரந்தர வாடிக்கையாளர்களும் ஆனார்கள். வாடிக்கையாளர்கள் சவாரி சொல்லிவிட்டால் குறித்த நேரத்தில் அங்கே போய் நிற்பேன். அதே போல் குறிப்பிட்ட இடத்திற்கு குறிப்பிட்ட நேரத்தில் சொன்னபடி கொண்டு போய் விட்டுருவேன். இதுதான் என் வெற்றியின் ரகசியம் என்கின்றார் தெய்வஜோதி. நான் கற்றுக் கொடுத்தேன் என்பதை விட அவரை நம் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று சொன்னதன் பேரில் அவரது ஆர்வம் ஆட்டோ அடுத்து கார் என்று இன்று கொண்டு வந்துள்ளது. இப்போது பெருநகரங்களில் பெண்கள் வாடகை கார், ஆட்டோ போன்றவற்றை ஓட்டுவது சாதாரணமாக ஒன்றுதான். ஆனால் தெய்வஜோதியோ திருச்சி, மதுரை, செங்கோட்டை, குற்றாலம், நாகர்கோவில், கன்னியாகுமரி என கோவில்பட்டியில் இருந்து 300 கிலோமீட்டர் வரையிலான தொலைவுக்கு பயம் இல்லாமல் சோர்வில்லாமல் வாடகை கார் ஓட்டிச் சென்று வருகின்றார். மனதுக்கு பிடித்தமான வேலை, போதிய வருமானம் என்று குடும்பமே நிறைவாக வாழ்கின்றோம் என்று பெருமிதப்படுகின்றார் கணேசன். இருவரும் கார் ஓட்டுவதை பார்த்த தெய்வஜோதியின் பாட்டி கடந்த ஆண்டு பேத்திக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்துள்ளார். இதனால் தற்போது கணவன் மனைவி இருவருமே தனித்தனியாக கார் ஓட்டி வந்துட்டு இருக்காங்க. நிறைய கார்களை நிர்வகிக்க டிராவல்ஸ் நிறுவனத்தை தொடங்கி நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களின் அடுத்த இலக்கு என்று உறுதியான குரலில் சொல்கின்றார் தெய்வஜோதி. சுயமாக இயக்க வேண்டும் என்ற சுதந்திர வேட்கையும் எதையும் சரியாக செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கமும் இருந்தால் எத்தனை தூரம் இருந்தால் என்ன, எல்லாமே நமக்கு கூப்பிடு தூரம்தான். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.